முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு கன்னி அப்படின்றது 9ஆம் பாவம் மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு. அக்டோபர் 18 வரைக்கும் சூரியனோட இணையறார். சூரியனோட இணைஞ்சிருக்க நீச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா நீச்ச பங்க யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பகுதியா குறையும். ஆனா சனியினோட வக்ர பார்வை இந்த காம்பினேஷன்ல இருக்கு. அப்ப என்ன ஆகுது, இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்க சூரியன் தனிச்சு வரார். அப்ப நீச்சம் பெற்ற சுக்கிரன் மட்டும் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. சூரியன் பிரிஞ்சு தொழில் ஸ்தானத்துக்கு வரார். சூரியன் பிரிஞ்சு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னும் போது என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸ்னால என்னோட அதிகப்படியான ஆளுமையினால நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ்ல மாட்டிக்கினேன். என்னோட அதிகப்படியான ஆளுமையினாலையும் புத்திசாலித்தனத்தினாலே என்னோட தொழில் நான் எக்ஸ்பேண்ட் பண்ணேன். ரெண்டுமே அமையும். சரி, அப்ப அந்த அக்டோபர் 18க்கு மேல நீச்சம் பெற்ற சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு? இப்ப நான் 5 முறை 6 முறை ஒரு வேலைக்கு படையெடுக்கிறேன், அந்த வேலை எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். என்னோட அதிர்ஷ்டம் ஏதோ குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எனக்கு பெருசா அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இந்த மாதிரிலாம் தோணும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். நவம்பர் 2க்கு அப்புறம் இதை நிவர்த்தி ஆகிடும். ஸோ அது பெருசாக வந்து அதை பற்றி யோசிச்சு ஸ்ட்ரெஸ்ன்றது வேண்டாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா அக்டோபர் 18 6ஆம் பாவத்துலேருந்து குரு பகவான் மாறி 7ஆம் பாவம் கலஸ்திர குருவா வரார். கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை அப்படின்றது மகர ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒன்று எனக்கு நடக்குதுப்பா, இந்த விஷயம் எதிர்பார்த்த நடந்துச்சு, அந்த விஷயம் எதிர்பார்த்த நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ஒரு 3-4 விஷயமாவது இருக்கும். அது குடும்ப ரீதியா இருக்கலாம், எக்கனாமிக்கலி இருக்கலாம், மென்டலி இருக்கலாம். ஏதோ ஒரு விதமா எனக்கு வந்து ஒரு நல்லது நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் மேல கலஸ்திர குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா, இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா சிம்மத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில நீச்சம் பெற்று அமர்றார். இப்படி கன்னியில நீச்சம் பெற்று, அதாவது அக்டோபர் 9லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் சுக்கிர பகவான் கன்னியில நீச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இந்த பலன்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், அக்டோபர் 18க்கு மேல ஒரு விதமான பலன்கள், அதாவது 18 to November 2 ஒரு விதமான பலன்கள் அப்படின்றது ஒரு பலன்கள்ல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் அப்படின்றது வரும். ஸோ வீடியோ முழுசும் பாருங்க. முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு கன்னி அப்படின்றது 9ஆம் பாவம் மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு.
அக்டோபர் 18 வரைக்கும் சூரியனோட இணையிறார். சூரியனோட இணைஞ்சிருக்க நீச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச பங்க யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பகுதியாக குறையும். ஆனால் சனியினோட வக்ர பார்வை இந்த காம்பினேஷன்ல இருக்கு. அப்ப என்ன ஆகுது? எனக்கு வந்து பாருங்க அதிகப்படியான திறமை இருக்கு, எனக்கு வந்து நல்ல வந்து ஒரு குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம்லாம் வந்துச்சு. ஏன்னா சுக்கிரன் வந்து முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச பலன்களை கொடுக்கல சூரியனோட இணைஞ்சிருக்கிறதுனால. எனக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு இடம் வாங்கினேன், இல்லை நான் இடம் வாங்கி வியாபாரம் பண்ணுறேன், இல்லைன்னா ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் கரெக்டாக வரும். ட்ரேடிங் பண்ணுறேன், ஒரு 4-5 ஷேர் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் வந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணுறேன், பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணேன், அதனால் ஒரு லைட்டாக ஒரு ட்ராபேக் மாட்டிக்கினேன் அப்படின்ற மாதிரி அமையும். இது அக்டோபர் 18 வரைக்கும். ஸோ அந்த லாபம் நிரந்தரம் இல்லை, அந்த அதிர்ஷ்டம் நிரந்தரம் இல்லை, அந்த குட் லக் நிரந்தரம் இல்லை அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது நம்ம இந்த ட்ரேடிங் தொழிலை வச்சு நம்ம சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும், அதுக்காக இந்த ட்ரேடிங் தொழிலை வச்சு சொன்னேன். சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி? அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் புதனும் செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் புதன், எனக்கு நிறைய புத்திசாலித்தனம், எனக்கு வந்து பாருங்க அதீத திறமை, அதனால நான் வந்து ஒரு சொத்து பத்து வாங்கினேன், ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், என்னோட ஆஃபீஸை எக்ஸ்பேண்ட் பண்ணேன், எக்ஸ்பேன்ஷன் அப்படின்றது ஏற்படுத்தினேன் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க செவ்வாய் இருக்காரு அப்படின்னும் போது வேலை செய்கிற இடத்துல சில பல வாக்குவாதங்கள், கான்ஃப்ளிக்ட்ஸ், இன்டர்னல் பாலிடிக்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக எந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ்லையும் கான்ஃப்ளிக்ட்ஸ்லையும் மாட்டிக்காதீங்க. இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, பாக்கியஸ்தானத்துலேருந்து சுக்கிரனோடு இணைஞ்சிருக்க சூரியன் தனிச்சு வரார். அப்ப நீச்சம் பெற்ற சுக்கிரன் மட்டும் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு, சூரியன் பிரிஞ்சு தொழில் ஸ்தானத்துக்கு வரார். சூரியன் பிரிஞ்சு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னும் போது என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸ்னால, என்னோட அதிகப்படியான ஆளுமையினால நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ்ல மாட்டிக்கினேன். என்னோட அதிகப்படியான ஆளுமையினாலையும் புத்திசாலித்தனத்தினாலும் என்னோட தொழில் நான் எக்ஸ்பேண்ட் பண்ணேன், ரெண்டுமே அமையும். சரி, அப்ப அந்த அக்டோபர் 18க்கு மேல நீச்சம் பெற்ற சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு? அந்த நீச்சம் பெற்ற சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்னும் போது, ஆனா சனியனோட வக்ர பார்வை இல்லை. அப்ப என்னோட குட் லக், ஃபார்ச்சூன் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல குறைஞ்சிட்டா மாதிரி நான் ஃபீல் பண்றேன். நவம்பர் 2 வரைக்கும் எனக்கு பெருசா ஒரு விஷயத்த ஒரு முறை செஞ்சா கிளிக் ஆயிடும், ரெண்டாவது முறை செஞ்சா கிளிக் ஆயிடும். இப்போ நான் 5 முறை 6 முறை ஒரு வேலைக்கு படையெடுக்கிறேன், அந்த வேலை எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். என்னோட அதிர்ஷ்டம் ஏதோ குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன், எனக்கு பெருசா அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இந்த மாதிரிலாம் தோணும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். நவம்பர் 2க்கு அப்புறம் இதை நிவர்த்தி ஆகிடும். ஸோ அது பெருசாக வந்து அதை பற்றி யோசிச்சு ஸ்ட்ரெஸ்ன்றது வேண்டாம்.
மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. பொதுவாக தனஸ்தானத்துல ராகு திடீர் தனப்பிராப்தி, கையில காசு பணம் வசதி எல்லாமே வரும், அதெல்லாம் உண்மைதான். குடும்பத்துல பெருசா பஞ்சாயத்து இருக்குமே, குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் ஒட்டி உறவாட மாட்டாங்களே, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலையில தண்ணி மாதிரியே தானே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி டெய்லி ஒரு பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தை பத்தி கவலைப்படாதீங்க. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது சாலிடா இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு மேல 3ஆம் பாவத்துல சனி பகவான் சகாய சனியா வந்திருக்காரு. சகாய சனியா வந்திருக்கவர் எல்லா விதத்துலயும் மகர ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் நிறைய ஹெல்ப் பண்ண போறா அப்படின்னு நானே சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் நடக்கலையேம்மா, கவலைப்படாதீங்கம்மா. சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி கண்டிப்பா 2 வருஷம் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். சரி, அதுக்கப்புறம் 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு, குரு ரோக குருவா இருக்காரு. கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து ஒரு பெரிய விடுதலை, இதெல்லாம் கொடுக்க தான் போறாரு. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இதுல கொஞ்சம் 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 கொஞ்சமாவது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இதுக்கு குருவே கேரண்டி. அக்டோபர் 18 6ஆம் பாவத்துல இருந்து குரு பகவான் மாறி 7ஆம் பாவம் கலஸ்திர குருவா வரார். கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கு மேல அவரோட உச்ச பார்வை அப்படின்றது மகர ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒன்று எனக்கு நடக்குதுப்பா, இந்த விஷயம் எதிர்பார்த்த நடந்துச்சு, அந்த விஷயம் எதிர்பார்த்த நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ஒரு 3-4 விஷயமாவது இருக்கும். அது குடும்ப ரீதியா இருக்கலாம், எக்கனாமிக்கலி இருக்கலாம், மென்டலி இருக்கலாம், ஏதோ ஒரு விதமா எனக்கு வந்து ஒரு நல்லது நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் மேல கலஸ்திர குரு என்ன பண்ணுவாரு அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களோட குடும்பத்துல, இப்ப நீங்க மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்குமான பரஸ்பரமின்மை, அந்யோன்யமின்மை அப்படின்றத மாத்துவார். எனக்கும் எங்க கணவருக்கும், நீங்க மகர ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க கணவருக்குமான ஒரு உறவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருசா நாங்க சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. ஏதோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பெருசா அன்பு பாசம் அஃபெக்ஷன் இதெல்லாம் இல்லவே இல்லைங்க. அதெல்லாம் எந்த கடையில விற்குதுன்னு எங்க வீட்டுக்கார் கேட்குறாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த கலஸ்திர குரு என்ன பண்ணுவார், இந்த அன்பு பாசம் நேசம் எல்லாம் எங்க வீட்டுக்கார் பாச மழை பொழிவாரா அப்படிலாம் இல்லைங்க. முதல்ல இருந்ததுக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இப்பத்திய காலகட்டத்துல வந்து பாருங்க, நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், ஒரு ஐடியல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லைங்க. 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல ஒண்ணு கூட அந்த மாதிரி வர மாட்டேங்குது. அப்படி ஒன்னாவது அப்படி வருது அப்படின்னா அதுல நடிப்பு நிறைய இருக்கு நான் பார்த்த வரைக்கும். புரியுதுங்களா? 1000த்துல ஒண்ணு வேணும்னா நம்மளுக்கு அப்படியே தேடி தேடி நம்ம எடுக்கும் போது 1000த்துல ஒண்ணு வேணா நம்ம பொறுக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரொம்ப பாசம், நீ தான் எனக்கு எல்லாமே, நான் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கிறது 1000த்துல ஒன்று தான் நான் ஜாதகம் பார்க்குறேன். ஸோ இந்த கலஸ்திர குரு என்ன பண்ணுவார், ஓகேங்க உங்களுக்காக நான் செய்கிறேன், எனக்காக நீங்கள் செய்யுங்க, விட்டு கொடுக்கறது அப்படின்றத ஏற்படுத்துவார்.
முக்கியமாக வந்து பாருங்க, ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இந்த 7ஆம் பாவம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க. நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா நம்ம பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவம் அது. அப்போ நாங்கள் ஒரு தொழில் வந்து பாருங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம். என்னோட பார்ட்னருக்கும் எனக்கும் பெருசாக வந்து ஒத்து வர்றது இல்லைங்க. இப்போ ஓகே, அவரும் கொஞ்சம் விட்டு கொடுக்குறார், நானும் கொஞ்சம் விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அமையும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே இந்த குருனோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற பார்வை சனி மேலே பதியுது. அப்போ சனியினோட வக்ர பார்வையினால வரக்கூடிய ஒரு இல் எஃபெக்ட்ஸ், நான் சுக்கிரனை பற்றி பேசும்போதே சொன்னேன், அது காணாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் 8ல கேது, அஷ்டமஸ்தானத்தில் கேது. பொதுவாக 8ல கேது இருக்கும். சுயஜாதகத்துலையும் கேது பெருசாக சரியில்லை, சுயஜாதகத்தில் கேது சரியில்லைங்க, கேது தசையே நடக்குது. அப்போ மன ரீதியான குழப்பங்கள் அப்படின்றது வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க சுய ஜாதகத்துலேயும் 8ல கேது இருக்காருங்க, கேது தசை நடக்குது. கோச்சார பிரகாரமும் 8ல கேது, என்ன சைக்காட்ரிக் ட்ரக்ஸ் எடுக்கிற மாதிரி, ஸ்லீப்லெஸ்னஸ் தூக்கமின்மையினால கஷ்டப்படுற மாதிரி, டிரான்குலிசஸ் எடுக்கிற மாதிரி, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இங்கே எல்லாமே இருக்குங்க. ஆனால் மனம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது மேலோங்குதுங்க அப்படின்ற மாதிரி வரும். இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர்ஸ் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எனக்கு டயபெட்டிக்லாம் இருக்குங்க, அதுக்கும் மேலே அந்த டிஸார்டர்ஸ் டயபெட்டிக் பிபி இருக்குது, அதனால் ரீனல் பெத்தாலஜி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக கவலைப்பட வேண்டாம். சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் வந்து பார்த்து நல்லிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே மற்ற பிளானட்ரி பொசிஷன் அதே தான் முன்ன சொன்ன மாதிரி 9ல சுக்கிரன், சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 10, அதாவது லார்ட் ஆஃப் 5 and 10, அவன் வந்து நீச்சம் அடைகிறான். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது நான் உங்களுக்கு முன்னமே சொல்லிட்டேன். ஆன் the whole மகரம்ங்க எங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படிங்க இருக்குது அப்படின்னா ஒரு சில விஷயத்துல கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சில விஷயத்துல கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இனிமையான பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.